ஓம் சரவணபவ. அனைவருக்கும் வணக்கம். கூட்டு பிரார்த்தனை கடந்த 8 மாதமாக, அதாவது சஷ்டியிலிருந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு அவ்வளவு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, நல்ல சக்தி இருக்குது. அதுக்கு என்னென்னா, எப்பயுமே நல்ல எண்ணங்களோட எல்லாரும் ஒன்றா சேரும்போது அதற்கான வலிமையே அதிகம். அதுதான் கூட்டு பிரார்த்தனையோட சிறப்பு. அந்த சிறப்பை பற்றி நம்ம எவ்வளோதான் கேள்விப்பட்டிருந்தாலும் இல்லை படிச்சிருந்தாலும், இங்கே எல்லாரும் இதில் கலந்துக்கிட்டவங்க சொல்லும்போது இன்னுமே நமக்கு அதிக நம்பிக்கையை கொடுக்குது. அது மாதிரி இப்போ 2 பேர் சொன்னதை தான் கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கிட்டவங்களோட பதிவை இங்கே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி 2 வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்கையும் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்சளவு கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் முடிஞ்சளவு எல்லாருக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தர் அந்த நீடு இருக்கும். வயசானவங்க தனியாக இருக்கிறாங்க என்ன அப்படின்றப்ப இங்கே எல்லாரையும் ஒன்றா பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த தனிமை இருக்காது. எல்லாரும் ஒன்றா இருக்கும்போதே அதுக்கான மன மகிழ்ச்சியே வந்து தனி, அதுக்கான சக்தியே தனி. அதனால் தயவுசெய்து எல்லாருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நான் பழனிக்குமாரி அவங்களோட பொண்ணு. அம்மா வந்து உங்களுடைய இந்த கூட்டு பிரார்த்தனை வந்து அட்டன் பண்ணுறாங்க ரெகுலராக. அது வந்து அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா சும்மா போய் வந்து ஏதாவது டிவி பார்க்குறது இல்லை படுத்தே இருக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் டெய்லி ஒரு வீக்லி ட்வைஸாவது ஒரு 1 ஹவர் எல்லார் கூடயும் இது பண்ணுறது அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அப்புறம் நிறைய கோயிலெலாம் நீங்கள் காமிக்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க எல்லா கோயிலையும் பார்க்கறதுனால. சாரிக்கா, பையன் டிஸ்டர்ப் பண்ணிட்டான். அதான் அம்மா சொன்னாங்க, அந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனையில் வந்து நீங்கள் ஒரு ஒரு வாரம் ஒரு ஒருத்தருடைய வேண்டுதலை வச்சு நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு. ஸோ நாங்கள் வந்து வீடு தான் ரொம்ப நாளாக நான் பார்த்துட்டே இருக்கோம். அது வந்து சரியாக கிடைக்கல, வீடோ இல்லை நிலமோ. அதான் அம்மா சொல்ல சொன்னாங்க உங்ககிட்டையும். ஸோ எனக்காக நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க அக்கா. நல்ல ஒரு முயற்சி. நன்றி.
சோப்னா, சோப்னா, நீ பேசுகிறது, அந்த சாமி பாட்டுகள் கேட்குறது, உங்கள் எல்லாரையுமே பார்க்குறது ரிலாக்ஸாக இருக்குது எனக்கு.
வாரத்தில் ஒரு ரெண்டு நாள், புதன் வெள்ளி, 2 ஹவர் 2 ஹவர், ஒரு 1 ஹவர் 2 ஹவர், ரொம்ப வாரத்தில் 2 மணி நேரன்றது ரொம்ப ரிலாக்ஸாக போகுது. டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அப்புறம் ஒரு மணி ஆயிடுச்சா கடகடன்னு வந்து உட்காந்துக்கிறோம், எல்லாரையும் பார்க்குறோம், அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது. இன்னொன்று, நமக்காக ஒருத்தவங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறாங்கன்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா என்னுடைய மன உளைச்சல் அன்றைக்கி அப்படி இருந்துச்சு. அந்த அடுத்த நாள் சாயந்தரம் கிளியர் ஆனோடனே நானே வந்து ஓரளவு சாமியெல்லாம் நம்ப மாட்டேம்மா, முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறீங்க நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அது போனது உண்மையாகவே எங்கள் வீட்டுக்கார்ட்டெலாம் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அவருக்கு ரொம்ப நம்பிக்கை தான், நீ தாண்டி நம்ப மாட்ட அப்படின்னுவார். உண்மையிலே எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, எனக்காக பிரார்த்தனை பண்ண அத்தனை பேருக்கும். சூப்பராக இருந்துச்சுமா, thanks.